நண்பர்களே, Latarjet procedure என்றால் என்ன, எந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு அதை நம்ம பண்ணுறோம், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். தோல் மூட்டு விலகுதல், தோல் மூட்டு பந்து கிண்ண மூட்டு விலகுதல்ங்கிறது இள வயதில் வரக்கூடிய ஒரு ரொம்ப காமனான ஒரு ப்ராப்ளம். விளையாட்டுகளில் ஈடுபடுறவங்களுக்கு இல்லை சாதாரணமாக கீழே விழுகிறவங்களுக்கு தோல் மூட்டு விலகலாம். இந்த தோல் மூட்டினுடைய அமைப்பு வந்து ஒரு பந்து கிண்ண மூட்டு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது வந்து ஒரு பந்து கிண்ண மூட்டு. இதனுடைய அழகு என்னென்னா, இந்த கிண்ணம் வந்து தட்டையாக இருக்கும், பந்து வந்து பெருசாக இருக்கும். அதாவது ஒரு கப் அண்ட் சாசரில் சாசர் எப்படி தட்டையாக இருக்குது, கப்பு வந்து மேலே உட்காந்துருக்கு இல்லையா, அந்த மாதிரி தட்டையான ஒரு கிண்ணத்து மேலே உருண்டையான ஒரு பந்து உட்காந்துருக்கு. எதற்காக இந்த அமைப்பு அப்படின்னா, இந்த அமைப்பு இருக்கிறதுனால தான் தோல் மூட்டை எப்படி வேணாலும் நம்மளால் சுழற்ற முடியுது. இந்த மாதிரி சுழற்றுவதற்காக அமைப்பு வந்து ஏற்கனவே கொஞ்சம் லூஸான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இந்த கிண்ணம் தட்டையாகவும் பந்து பெருசாகவும் இருக்கிறனால உடம்புலையே அதிகமாக விலகக்கூடிய தன்மை இருக்கிற மூட்டு வந்து நம்ம தோல் மூட்டு தான். எப்படியெல்லாம் தோல் மூட்டு விலகும்? நார்மல் நம்ம கீழே விழுகும்போது கையை கீழே ஊனுனா அந்த இம்பேக்ட் தோலுக்கு போய் தோல் மூட்டு விலகலாம். நம்ம ஏதோ ஒன்று பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறோம், நம்ம கீழே விழுகிறத தடுக்கிறதுக்காக ஏதோ ஒன்றை பிடிச்சி இழுக்கிறோம், பிடிச்சி தாங்குறோம் அப்படிங்கும்போது தோல் மூட்டு விலகலாம். விளையாட்டுகளில் கபடியோ ஃபுட்பாலோ இல்லை ஈவன் பேட்மிண்டனோ விளையாடும் போது கீழே விழுகும்போதோ இல்லை இன்னொருத்தவங்க பிடிச்சி தள்ளும் போதோ கையை இழுக்கும் போதோ தோல் மூட்டு விலகலாம். இந்த தோல் மூட்டு விலகிற தன்மை சில பேருக்கு இருக்கும். நார்மலாகவே இலகுவாக இருக்கக்கூடிய இந்த மூட்டு வந்து சில பேருக்கு இன்னும் அதிகம் இலகுவாக இருக்கும். அவர்களுக்கு மூட்டுகள், உடம்புல இருக்கிற எல்லா மூட்டுகளுமே லூஸாக இருக்கும். லூஸ் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஜிம்னாஸ்டிக்ஸோ அந்த சர்க்கஸ்லேயோ ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் எப்படி மூட்டு வந்து லூஸாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம பாப்புலேஷனில் ஒரு சிக்னிஃபிகண்ட் ப்ரொப்போர்ஷனுக்கு குறிப்பிட்ட அளவு நபர்களுக்கு மூட்டுகள் வந்து கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அவர்களுக்கு இந்த மூட்டு விலகக்கூடிய தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மூட்டு விலகுனா என்ன ஆகும்? கீழே விழுகிறீங்க, கையை ஊனுறீங்க, மூட்டு விலகிருதுன்னா அப்போவே உங்களுக்கு படக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், ரொம்ப தாங்க முடியாத ஒரு வலி வரும். சில பேர் அந்த வலியில் மயக்கமே போட்டுருவாங்க, கையை அசைக்க முடியாது. பொதுவாக இந்த பேஷண்ட்ஸ் வந்து ஆஸ்பத்திரிக்கு வரும்போது அந்த கை இன்னொரு கையினால் தாங்கி பிடிச்சிட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து வலி அதிகமாக இருக்கும். இந்த மூட்டு விலகுச்சுன்னா சம்டைம்ஸ் அந்த மூட்டு தன்னாலே உள்ளே போயிடும். சில பேருக்கு அது தன்னால் உள்ளே போகாது. மருத்துவமனைக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து இல்லை கை மரத்து போகிற இன்ஜெக்ஷன் போட்டு அந்த மூட்டை திரும்ப உள்ளே எடுத்து போட வேண்டிய ஒரு அவசியம். அந்த மாதிரி மூட்டு ஒரு தடவை விலகுச்சுன்னா பத்தில் ஐந்து பேருக்கு அந்த மூட்டு திரும்ப விலகிறதுக்கான வாய்ப்பு. அவங்களுக்கு பத்தில் ஐந்து பேருக்கு அது திரும்ப விலகாது. ஆனால் மீதி ஐந்து பேருக்கு அது திரும்ப திரும்ப விலகும். திரும்ப திரும்ப மூட்டு விலகும் போது அது ரெக்கரண்ட் ஷோல்டர் டிஸ்லொகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெக்கரண்ட் ஷோல்டர் டிஸ்லொகேஷனில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு தடவை மூட்டு விலகும் போதும் உள்ளே இருக்கிற ஜவ்வும் எலும்பும் அடிபடும். அதில் வந்து கிழிசல் அதிகமாகும், எலும்பில் டேமேஜ் அதிகமாகும். இந்த மூட்டு வெளியே வர விடாமல் தடுத்து நிறுத்துகிற உள்ளே இருக்கிற ஜவ்வுக்கும் தசைநாருக்கும் லேப்ரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லேப்ரம் முன்பகுதியிலும் பின்பகுதியிலும் இருக்கும். முன்பகுதியில் இருக்கிற லேப்ரம் வந்து முன்னால் மூட்டு விலகாமல் பார்த்துக்குது, பின்பகுதியில் இருக்கிற லேப்ரம் பின்பக்கமாக விலகாமல் பார்த்துக்குது. அப்போ இந்த முன்பகுதி லேப்ரம், ஆன்டீரியர் லேப்ரம் கிழியும் போது மூட்டு வந்து முன்புறமாக வெளியே வரும். முன்புறமாக வெளியே வர்றது ஆன்டீரியர் டிஸ்லொகேஷன் சொல்லுவோம். அதாவது மூட்டு தோல் வந்து இப்படி முன்னாடி வெளியே வர்றது தான் ரொம்ப காமன். பின்னாடியும் கூட போகலாம். கரண்ட் ஷாக் அடித்தவங்களுக்கு பின்னாடி போகும். இது நார்மலாக கையை கீழே ஒன்று விழும்போது முன்னாடி வரும். இந்த முன்னாடி மூட்டு விலகி வரும்போது அந்த ஜவ்வு, லேப்ரம்னு சொல்லக்கூடிய ஜவ்வு கிழிஞ்சிரும். அந்த கிழிஞ்ச ஜவ்வு கூடாதனால தான் திரும்ப திரும்ப மூட்டு சில பேருக்கு விலகிட்டே இருக்குது. மூன்று அல்லது நான்கு தடவை மூட்டு விலகிருச்சு அப்படின்னா அதை வெறும் இயன்முறை பயிற்சியின் மூலமாகவோ மருந்து மாத்திரையின் மூலமாகவோ அதை சரி பண்ண முடியாது. அதற்கு அறுவை சிகிச்சை செய்து தான் சரி பண்ணணும். சில பேர் வந்து இந்த மூட்டு விலகிறத கவனிக்காமையே விட்டுருவாங்க. ஐந்து அல்லது பத்து அல்லது சில பேர் நான் பார்த்துருக்கிறேன் ஐம்பது முறை கூட மூட்டு விலகினவங்க நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கையை மேலே தூக்குனாலே மூட்டு விலகிரும். நைட் தூங்கும்போது மூட்டு விலகும், தும்முனா மூட்டு விலகிரும், சிரிச்சா மூட்டு விலகிரும். அந்த அளவுக்கு அந்த மூட்டு வந்து ரொம்பவே அன்ஸ்டேபிள் ஆகிடும். அது ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா அந்த கிழிஞ்ச ஜவ்வு வந்து ரொம்ப ஒரு எல்லைக்கு மேலே டேமேஜ் ஆயிடுச்சு, அல்லது தட்டையான அந்த கிண்ணத்தினுடைய முன்பகுதி எலும்புமே டேமேஜ் ஆயிடுச்சு. போனி பேங்காட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த போனி பேங்காட்டும் லேப்ரல் டேரும் இருக்கிறவங்க சின்ன சின்ன மூமெண்ட்ஸு, கையில் ஒரு சின்ன அசைவு செய்தாலே மூட்டு விலகும். அதனால் அவங்க எப்போவுமே ஒரு அதீத பயத்தோடு இருப்பாங்க, மூட்டு விலகிருமோ, ஏன்னா விலகினா வலி பொறுக்க முடியாது இல்லையா? அப்போ அந்த மூட்டு விலகிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக நம்ம வந்து உதவி செய்ய முடியும், அவங்கள வந்து சரி செய்ய முடியும். ஆனால் அதற்கு வந்து ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்யணும். இந்த அறுவை சிகிச்சை ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஆர்த்ரோஸ்கோபி, அதாவது கீஹோல் சர்ஜரி, நுண்துளை அறுவை சிகிச்சை. இன்னொன்று வந்து ஓப்பன் ஆப்ரேஷன், சிறியதாக ஓப்பன் செய்து பண்ணக்கூடிய ஆப்ரேஷன். யார் யாருக்கெல்லாம் ஆர்த்ரோஸ்கோபி? ஆர்த்ரோஸ்கோபி வந்து ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை மூட்டு விலக்கம் ஆனவங்களுக்கு, பெரிய அளவில் எலும்பில் டேமேஜ் ஆகாதவங்களுக்கு ஆர்த்ரோஸ்கோபி நுண்துளை அறுவை சிகிச்சை செய்து அந்த லேப்ரம் என்று சொல்லக்கூடிய ஜவ்வை மட்டுமே ரிப்பேர் பண்ணி சரி பண்ணிடும். பல முறை மூட்டு விலகிருச்சு, இருபது அல்லது நாற்பது அல்லது ஐம்பது முறை மூட்டு விலகிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெறும் ஆர்த்ரோஸ்கோபி கீஹோல் சர்ஜரி பண்ணுவதனால வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாது. அவர்களுக்கு வந்து இதற்கு எலும்பு, அந்த டேமேஜ் ஆன எலும்பையும் சரி பண்ண வேண்டிய அவசியம் வரும். அதற்கு வந்து தோல் மூட்டு கிட்டேயே நம்மளுக்கு கொரக்காய்டு என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய எலும்பு இருக்குது. அப்போ அந்த கொரக்காய்டு டிரான்ஸ்பிளான்டேஷன் அல்லது கொரக்காய்டை அந்த கொரக்காய்டு என்று சொல்லக்கூடிய எலும்பை அங்கே இருக்கிற இடத்துலேருந்து கட் செய்து அதை வந்து தோல் மூட்டில் வச்சு ஸ்க்ரூ பண்ணி செய்யக்கூடிய லட்டார்ஜெட் ஆப்ரேஷன் என்பது தான் இவங்களுக்கு வந்து சரியான ஒரு சிகிச்சை முறை. இந்த லட்டார்ஜெட் ஆப்ரேஷன் வந்து நுண்துளை மூலமாகவும் பண்ணலாம், சிறியதாக திறந்தும் பண்ணலாம். திறந்து பண்ணும்போது ரொம்ப பெருசாக திறக்க வேண்டியதில்லை, சிறியதாக திறக்கணும். சுத்தமாக திறக்காமல் நுண்துளை மூலமாகவும் பண்ணலாம். ஆக மொத்தம் இது எல்லாருக்கும் வந்து நுண்துளையில் வெறும் வந்து சவ்வு ஆப்ரேஷன் மட்டும் செஞ்சால் சரியாகாது. சில பேருக்கு போன் ஆப்ரேஷனும் செய்ய வேண்டி வரும். இது போன் ஆப்ரேஷன் செய்யணுமா இல்லை ஜவ்வு ஆப்ரேஷன் செய்யணுமாங்கிறத உங்கள் மருத்துவர் வந்து சிடி ஸ்கேன் மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து உங்களுடைய எலும்பு மற்றும் ஜவ்வில் இருக்கக்கூடிய டேமேஜை அசஸ் பண்ணி உங்களுக்கு தெரிவிப்பார். இப்படி ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னா தொண்ணூற்றி ஐந்துலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உங்களுக்கு திரும்ப மூட்டு விலகாது. நீங்கள் வந்து ஆப்ரேஷனுக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் தங்க வேண்டியிருக்கும். கை மரத்து போகிற இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம். தொட்டில் வந்து ஒரு சேஃப்டிக்காக ஒரு மூணு வாரம் போட்டிருக்க வேண்டியிருக்கும். அந்த கையில் சாப்பிடலாம், காஃபி குடிக்கலாம், அந்த மாதிரி வேலைகள் செய்யலாம். ஆறு மாதங்களில் திரும்ப ஸ்போர்ட்ஸ் விளையாட போகலாம். கபடி, ஃபுட்பால் அந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ். நீங்கள் அது வரைக்கும் வந்து எங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லக்கூடிய எக்ஸசைஸுகளை கரெக்டாக நீங்கள் செய்யணும். அதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம். தோள் மூட்டு விலகுதல், பேங்காட் ஆப்ரேஷன், ஆர்த்ரோஸ்கோபி, Latarjet, இதை பற்றி எந்த உங்களுடைய கொஷின்ஸையும் நாங்கள் வரவேற்கிறோம். என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்களை கேளுங்க. நன்றி, வணக்கம்.
அன்பர்களே, வழக்கம் போல் இந்த வீடியோக்கு அப்புறமும் ஒரு பாட்டு உங்களுக்காக காத்துட்ருக்கு, கேட்டு ரசிங்க.
உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா, உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா. கற்பனையில் வருகின்ற பொற்பதமே அன்பு கருணையில் உருவான அற்புதமே. கற்பனையில் வருகின்ற பொற்பதமே அன்பு கருணையில் உருவான அற்புதமே. சிற்பச் சிலையாக நிற்பவனே, சிற்பச் சிலையாக நிற்பவனே, வெள்ளை திருநீரின் அருளான விற்பனனே முருகா முருகா. உன்னை பாடும் தொழில் இன்றி வேறு இல்லை, என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா.